Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 2 days random routine vlog video தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சைக்கிள் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்து 2 நாளாக வரவே இல்லை. ஏன்னா இந்த வழியாக டெம்பா வந்து வந்தால் தான் எடுத்துகிட்டு வரும். அப்படி இல்லைன்னா தனி வாடகை கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரணும். டெம்பா வரும்போதே எடுத்துகிட்டு வாங்க, தனி வாடகை 1000 1200 ஏன் வேஸ்ட் பண்ணாட்டி அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிட்டோம். டெம்பா ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தான் வந்துச்சு. இந்த 2 நாளையில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா ஒரு 500 தடவைக்கு மேலே கேட்டிருப்பா, அம்மா சைக்கிள் எப்பங்கம்மா வரும், சைக்கிள் எப்பங்கம்மா வரும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. கடைசியாக டெம்பாவை பார்த்ததையும் அவ்வளோ சந்தோஷமாக போச்சு. அம்மா சைக்கிள் வந்துச்சு அப்படின்னு குத்தி குதின்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டா. சன்சி அங்கே ஷோரூம்லேயே சைக்கிளை பார்த்து ஓட்டி பழகனங்காட்டி அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை, வாங்கியாச்சு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டா. ஆனால் குட்டி பாப்பாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் எப்போ வரும்னு நினச்சிட்டே இருந்தா. கரெக்டாக 2 சைக்கிளும் வந்துருச்சு. 2 பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சைக்கிள் வாங்கினதெல்லாம் ஓகே. சன்சி வந்து பார்த்திங்கன்னா மச்சாண்டார் பசங்க சைக்கிளை, அப்புறம் என் மாமியாரோட சைக்கிளை, என் தங்கச்சி பொண்ணோட சைக்கிளை, இது எல்லாத்தையுமே வந்து ஓட்டியிருக்கா. ஆனால் குட்டி பாப்பா சைக்கிள் வந்து ஓட்டுனதே கிடையாது. அந்த சின்ன வயசில் 3 சக்கர சைக்கிள் இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன குழந்தையில அந்த ஒரு வயசு குழந்தையில ஓட்டுவாங்கல்ல சின்னதாக, அதுதான் வந்து ஓட்டியிருக்கா. இப்போ ஏறி உக்காந்துட்டு அவள் பாட்டுக்கு ஓட்டுவா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டோம். ஆனால் சுத்தமாக அவளுக்கு வந்து ஓட்டவே தெரியல, காலும் லைட்டாக எட்டலை. அதுக்கப்புறம் எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு சுத்தமாக தெரியல. மிதிடா மிதிடா அப்படின்னு சொல்கிறோம், ஊஹும் தெரியவே இல்லை. அப்புறம் பிள்ளைங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் அவளுக்கு வந்து பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் சைக்கிள் வந்து ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. சரி, அவங்கெல்லாம் சைக்கிள் வந்த சந்தோஷத்தில் சைக்கிள் வந்து எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. குட்டி பாப்பா இங்கே பழகிட்டு இருக்கா. சன்சி அங்கே சைக்கிள் எடுத்துக்கிட்டு போயிட்டா. ரோட்டுக்கு போகக்கூடாது, ஆனால் இங்கேயே ஓட்டு அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் ஃபஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அவத்தக்கால போயிட்டு, அம்மா வண்டியெல்லாம் எதுவுமே வரலைங்கம்மா, அப்படியே ரோட்டுக்கு போகிறணுங்கம்மா, போய் ஒரு ஓட்டம் ஓட்டிகிட்டு வந்துடணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து மேலே ஏறியாச்சு. சரி வரட்டும் அவளை பேசிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். பில்லும் வந்துடுச்சு. பில்லை பாருங்கள், கரெக்டாக 12,000 உண்டியல் காசு எப்படி தான் சைக்கிள் கடைக்காரங்களுக்கு தெரிஞ்சதோ அது தெரியலை. கரெக்டாக 12,000, 7,500, 4,150, அப்புறம் 300, அதுக்கப்புறம் 150 அப்படி இப்படின்னு கரெக்டாக 12,000 வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, பில்லையும் வாங்கி பத்திரமா வைக்கலான்னு வச்சுட்டு குட்டி பாப்பா அதுக்கப்புறம் இன்ச்சு கூட அவளால் நெவுத்தவே முடியல. ஏன்னா இந்த பழக்கம் இருந்தால் தானே ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கெல்லாம் வேலையே செய்யலை. பாப்பாவுக்கு ஓட்டி கற்றுக் கொடுக்குறேன்ட்டு ஓட்டி கற்றுக் கொடுத்துட்டே இருந்தாங்க. சுகஸ்தி இப்போ வரைக்குமே அதை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. மைதிலி அக்காவும் சக்தி அக்காவும் தான் எனக்கு வந்து சைக்கிள் வந்து ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த ஃபர்ஸ்ட் டைம் யாராவது சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தாங்கன்னா அப்படி தானங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. அவங்கள நம்ம சொல்லிட்டே இருப்போம். சைக்கிள் கிடையாது, நீச்சல் அடித்தாலும் சரி, எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீச்சல் அடிக்கிறதுக்கு இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நடக்கிறதுக்கு இந்த அக்கா தான், இந்த மாமா தான் என்னை நடக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம்ல. அதே போல தான் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு அக்காவும் தான் எனக்கு வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறா. அப்பா சைக்கிள் அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் ஓட்டி முடிக்க முடியல. கீழே உழுவுறாளுக, மேலே உழுவுறாளுக, கையில் சராய்க்குது. என்ன ஆனாலும் சரி நாங்கள் ஓட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓட்டிகிட்டே இருக்காங்க. சன்சிக்கு ஒரு பெரிய ரூல்ஸ் போட்டாச்சு, இனிமே இந்த தார் ரோட்டை போய் டச் பண்ணவே கூடாது, இந்த இதுக்குள்ளே எப்படி வேணாலும் ஓட்டிக்கோ அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். சரி ஓகேங்கம்மா, இனி வந்து தார் ரோட்டுக்கு வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டா. இங்கே பாருங்க, சுகஸ்தி இன்னுமே ஓட்டி பழகலை. அப்படியே இப்படி இப்படிங்கிறா. கால் கீழே வந்து லைட்டாக எட்டலை. கீழே போயிட்டு வர்றோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல லைட்டாக எட்டலை. அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஓட்டி ஓட்டி பழகி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு அவளுக்கு வந்து சரியாயிடுச்சு. குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பாப்பா ரெண்டு பேத்துக்கும் இப்போ செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த மண்ணு தடத்தில் தான் ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டா. அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த காரவாசலில் ஓட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நல்லாவே ஓட்டி பழவிட்டா. இங்கே சுத்துறா அங்கே சுத்துறா அப்படிங்கிற மாதிரி நல்லாவே ஓட்டுறா. இந்த வீடியோ எடுத்தப்போ தான் காரவாசல் நல்லா ஓட்டினா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு வாசல்லையும் சைக்கிளை திருப்பிக்கிட்டு ஓட்டிடுவாளாட்டிருக்குது. அந்த அளவுக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறா. சைக்கிள் வந்தப்பவே நான் வந்து சொன்னேன், அந்த சைக்கிள் மேலே இருக்கிற அந்த கவரெல்லாம் வந்து எடுக்க வேண்டாம் சுகஸ்திகா, அது அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் எப்பவும் புதுசு மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். எல்லாம் சொல்லும் பொழுது சரிங்கம்மா சரிங்கம்மான்னு தலையாட்டினா சன்சி ஒரு கவரை கூட எடுக்கலை. அவள் பாட்டுக்கு அவள் வந்து சைக்கிள் நிறுத்திட்டு கம்முன்னு இருக்கிறா. நான் வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எங்கடா இவளோட சத்தத்தையே காணோம், என்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம்னா பேக்கிங் பண்ணுற அந்த கத்தி எடுத்து அந்த கவரை முழுக்க கிழிச்சு போட்டா பார்த்தீங்களா. இதுதாங்க சன்சி எந்த பொருளாக இருந்தாலும் பத்திரமா வச்சிருப்பா, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சுகஸ்தி அப்படி கிடையவே கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் உடச்சி அதை ரிப்பேர் பண்ணி கழட்டி அதில் ஆராய்ஞ்சு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் விடுவா. அவள் எப்பவுமே அப்படித்தான். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் எழுந்து வெளியில் நான் வந்து வர்றேன்.
வரும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னாடியே சைக்கிள் எழுந்து சைக்கிள் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கா. அம்மா எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, எப்படா காலையில் எழுந்து சைக்கிள் ஓட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியே தோணிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா. சரி நீ வந்து இங்கே சைக்கிள் ஓட்டு Sugashthe, நானும் அக்காவும் வாக்கிங், நான் வந்து வாக்கிங் போகிறேன், அக்கா வந்து அங்கே வந்து சைக்கிள் வந்து ஓட்டட்டும், நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னேன். இல்லை அவளும் வரேன்னு தான் சொன்னான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்காக்கரை, அந்த வாய்க்காக்கரையில் ஃபுல்லாக மண்ணு தடம் தான். அது மண்ணு தடத்தில் இன்னும் அவளுக்கு வந்து ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை. அதுவும் இல்லாமல் பள்ளம் மேடாக வந்து இருக்கும். அதனால் நீ வந்து வர வேண்டாம் Sugashthe, அக்காவும் நானும் மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. Sanshe கிட்ட அப்படியே ஒரு ரவுண்டு எனக்கும் குடு Sanshe அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து ஓட்டுறேன். செம்மையாக வேக்குதுங்க சைக்கிள் ஓட்டும் பொழுதும் சரி, வாக்கிங் போகும் பொழுது லைட்டாக வேக்கும், அந்தளவுக்கு வேக்காது. ஆனால் சைக்கிள் ஓட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக வேக்குது. நல்லா வேக்க வேக்க உடம்புக்கும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஃபீல் வந்து கொடுக்குது. ஒரு 4-5 ரவுண்டு வாக்கிங் எல்லாம் வந்து போயிட்டு ஒரு 1 மணி நேரம் ஆச்சு வாக்கிங் முடிச்சுட்டு வர்றதுக்கு. வந்துட்டு Sanshe மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. அவள் வந்து எப்பவுமே லேட்டாக தான் எழுந்திரிப்பா. இன்னைக்கு சைக்கிள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நேரமாக எழுந்து வந்து எங்களோட சைக்கிள் ஓட்டிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. நான் வந்து அந்த வாக்கிங் போயிட்டு சைக்கிள் எல்லாம் ஓட்டினங்காட்டி செம்மையாக வேத்துருச்சு. சரி ஒரு குளியல் வந்து போட்டுடலான்ட்டு குளியல் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வந்து கொஞ்சம் காய், வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, இஞ்சி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டி இருந்தது. அது எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக கடைக்கு வந்து வந்துட்டேன். கடைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் சைக்கிள்லேயே வந்துடுறேன். மெயின் சைக்கிளில் வர்றேன். சப்போஸ் சைக்கிளில் ஏது வர முடியலை அப்படின்னா வாக்கிங் போகிற டைம் தானே, அதனால் காலையிலேயே நடந்தே வந்துடலாம் அப்படின்ட்டு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே வந்துட்டேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆகும், நடந்தே வந்துடலாம். ஆனால் நானே வாக்கிங் நடக்கிறது கொடுமையாக இருக்குது. வேறு வழி இல்லை, வெயிட் குறையணுங்கிறதுக்காக நடந்துக்கிட்டு இருக்கேன். எள்ளுதான் என்னைக்கு காயுது, எலி புழக்க எதுக்குடா காயுதுங்கிற மாதிரி நான் வாக்கிங் போகும்பொழுது ஜாக்கும் இவளும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரியும் என் பின்னாடியே தான் வந்துட்டே இருப்பானுங்க. சரின்னு காயெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க டைமிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நேற்று நொங்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த நொங்கெல்லாம் கட் பண்ணி குட்டி பாப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க. அச்சச்சோ நாமளும் போயிடுவோம், இல்லைன்னா இவங்களே தீர்த்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு சாப்பிட்றதுக்கு உட்காந்துக்கிட்டேன். இன்னைக்கு வந்து லீவு தான் ஹஸ்பண்ட்க்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து எலெக்ஷன் டே. இது போன வாரம் எடுத்த வீடியோ தான், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு வீடியோஸ் வந்து எடிட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் வீடியோவெல்லாம் எடிட் பண்ணுறதுக்கு டைம் வந்து இருக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் நான் Sanshe 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரம் 10 நாளுக்கு இருக்கும். 10 நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வள்ளிகும்மி டான்ஸ் வந்து ஆடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு போனோம்னா நைட் ஒரு 10 மணிக்கு தான் வர்றோம். அது இப்போ ஃபஸ்ட் டைமாக ஆடுறங்காட்டி செம்ம டயர்டாக இருக்குது. கை காலெல்லாம் வலி, இடுப்பு எல்லாமே சரியான வலி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் வந்து போடுறதுக்கு முடியலை. யூடியூப் வேலையும் பார்த்துக்கிட்டு, வீட்டு வேலை, பேக்கிங் வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ எடிட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியலை. அதோடயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வள்ளி கும்மிக்கும் போகிறதுனால பண்ண முடியலை. அதனால தான் வீடியோஸ் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. வீடியோஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் இனி வரக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போடுறதுக்கு ஆரம்பிச்சிடுறேன். வள்ளிக்கும்மி வீடியோஸும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே அப்படியே ஆர்டர் வைஸ் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி எலெக்ஷன் டே அப்படிங்காட்டி ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா லீவு தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராமும் கூட இருக்குது. நொங்கெல்லாம் வந்து சாப்பிடும் பொழுது ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சுன்னா அது வந்து அப்படியே காரம் மாதிரி ஆகிடும். நான் வேறு இன்றைக்கின்னு பார்த்து ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து போட்டிருக்கேன். அச்சோ ட்ரெஸ்ஸில் இப்போ தான் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸும் மாற்றினேன். அதனால் பற்றக்கேது போகுது அப்படின்ட்டு அப்படியே நானும் பார்த்தீங்கன்னா நொங்கு நல்லா காலங்காலையில் நொங்கு சாப்பிடும் பொழுது நல்லா வயிற்றுக்குள்ளே குளு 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 குளுன்னு சூப்பராக இறங்குதுங்க. Sanshe சைக்கிள் ஓட்டிட்டு வந்து தூங்குனவ தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. குட்டி பாப்பாவுக்கு எடுத்தெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அவள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து டம்ளரில் வந்து போட்டுக்கிட்டு நானே வந்து போட்டுக்கிறேனுங்கம்மா, குடிச்சுக்கிறேனுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கா. காலையில் சாப்பாடு ரொம்பவே சிம்பிளான சாப்பாடு தான், சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, தக்காளி வந்து கடைஞ்சிருக்கேன், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தயிர், அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிள் தான். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் ஒரு செம்மையான கறி விருந்து வந்து இருக்குது. அதனால் காலையில் சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. நம்ம சிம்பிளாக செஞ்சாலும் கறி விருந்து வச்சாலும் நம்ம சாப்பிட்றது என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு தானே. அதனால் காலையில் சாப்பாட்டுக்கு கொஞ்சமாக சாப்பாட்டை போட்டு தயிர் தக்காளி ரெண்டையும் ஒட்டுக்கா ஊற்று குழப்பி அடிச்சிட்டேன். இந்த வீடியோ காலையில் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ரெஸ்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். நான்வெஜ் பிரியாணி, சிக்கன் கிரேவி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பெரிய வெங்காயம், தக்காளி, என்னென்ன பொருட்கள் வந்து தேவையோ பிரியாணி செய்கிறதுக்கு எல்லா பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி தாளித்து விட்டாச்சு. பிரியாணி வந்து எல்லாத்துக்கும் செய்கிறங்காட்டி உள்ளேயே வச்சு செஞ்சோம்னா பத்தாது, இடம் வந்து பத்தாது, அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா வைக்க முடியாது. அதனால் இந்த ஒத்தை அடுப்பு, சின்ன அடுப்பு, கேஸ் அடுப்பு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடகைக்கு அந்த ஒத்தை அடுப்பு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இத்தனை வேலை செஞ்சு இந்த மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இத்தனை பொருள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இந்த ஒத்தை அடுப்பு, இந்த நார்மலாக ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா நம்ம வீட்டில் வச்சு செய்கிறதுக்காக அடுப்பு, அதுக்கப்புறம் இந்த துருப்பி, இந்த கிளறாங்க பார்த்தீங்களா, அந்த அரிக்கி, இந்த மாதிரி இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இல்லை. சரி, இந்த ரெண்டும் அடுத்த டைமிங்கில் நம்ம வந்து வாங்கி வச்சிடணும் அப்படின்னு நானும் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டேன். இந்த பெரிய குண்டா இருக்குது பார்த்தீங்களா, இந்த குண்டாலாம் நம்ம வீட்டு குண்டா தான். அம்மா வீட்டிலேருந்து கொடுக்கும் பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்திரமாக தான் கொடுப்பாங்க. இவ்வளோ பெரிய குண்டாலாம் எனக்கு வந்து கொடுக்கல.
நான் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கையில் காசு இருக்கும் பொழுது இந்த மாதிரி பெரிய குண்டா, பெருசாக இட்லி பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் இட்லி பாத்திரம், இந்த குண்டாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக 2-3 குண்டா அந்த மாதிரியெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இதுக்கு கரெக்டாக கிச்சனு மூடுற மாதிரி தட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த ஒத்தை அடுப்பு வந்து இல்லை. அது வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா நம்ம வெளியில தானே ஆர்டர் சாப்பாடு தானே கொடுத்துட்றோம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்லேயே இருந்தாச்சு. அப்புறம் இருக்கிறதுக்கு வீட்டில் செய்கிறதுக்கு அடுப்பு இருக்குதல்ல போதும் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. ஆனால் இது போல் கொஞ்சம் பெரிய கேஸ் அடுப்பு வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 பேத்துக்கு ஒரு 5 பேத்துக்கு சிம்பிளாக செய்கிறோம் அப்படின்னா அந்த அடுப்பில் வந்து செஞ்சிடலாம். இனி வந்து அந்த அடுப்பு தான் வாங்கணும். ஹஸ்பண்டும் வந்து சொன்னாங்க, இத்தனை தடவை கடைக்கு போகிறேன், அந்த பொருளை வாங்குறேன் இந்த பொருளை வாங்குறேன்னு வாங்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த அடுப்பு ஒன்று வாங்கி வைக்கல, முதல்ல இந்த அடுப்பு ஒன்று வாங்கி வை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நினச்சிட்டேன். இனி அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பும் இந்த கிளறோம் பார்த்தீங்களா இந்த அரிக்கி இது வந்து வாங்கி வைக்கணும். இந்த கதையெல்லாம் ஓகே. இன்னைக்கு என்ன விசேஷம் இத்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க, எனக்கும் தெரியுது. இன்னைக்கு என்ன விசேஷம்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பையன் வர்றான் இல்லைங்களா, அந்த குட்டி பையனும் சுகஸ்தியும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு கம்முன்னு இருக்காம ஒரு 2-3 நாளாக என்ன பண்ணுனாங்க, பிரியாணி சாப்பிட்றீங்களா பிரியாணி சாப்பிட்றீங்களா அப்படின்னு பிள்ளைங்கிட்ட எல்லாம் போய் விளையாடும் பொழுது சும்மா அது இது வாங்குறீங்களா அப்படியெல்லாம் போய் விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் அக்கா பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது, இவங்க 2 பேரும் பிரியாணி பிரியாணின்னு பிரியாணியை ஞாபகப்படுத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. சரி ஓகே இருங்க, அண்ணன் வந்து வீட்டில் இருக்கிற அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக செய்வோம் பிரியாணி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிற நாள்னா வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும்தான் அவங்க வந்து வீட்டில் வந்து இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்க எல்லாத்துக்கும் லீவு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எலெக்ஷன் டே. பிள்ளைங்களும் இன்றைக்கி வர சொல்லிட்டேன், எலெக்ஷன் எல்லாம் அங்கங்கே போய் ஓட்டு போட்டு வந்துருங்க, ஓட்டு போட்டு வந்துட்டு இங்கே வந்துருங்க, மத்தியான சாப்பாடு இங்கேயே பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கும் சேர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம், கொஞ்சம் அதிகமாகவே பிரியாணி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கும் லீவு. நமக்கு ஏதாவது இல்லைங்கிற பொருள் கறி அந்த மாதிரி ஏதாவது வேணும் டக்குன்னு போய் வாங்கிட்டு வாங்கன்னா அவங்க வந்து போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஐடியா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2-3 நாளாக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லா ஹெல்ப்பும் எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஹெல்ப்பும் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வந்து ஜாலியாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்குறாங்க. இங்கே உள்ளே வந்தால் சுட்டி குட்டீஸ் எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பா 2 பேருக்கும் ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் சுட்டி டிவி எல்லாம் பார்க்குறாங்கிறாங்க, எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, யூடியூப் பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறாங்கன்னு கேட்குறீங்க. டிவி ஃபோனில் மட்டும்தான் பார்க்க முடியுமாங்க, அது எல்லாமே டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் இதை கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அப்படியே சரியான கடுப்பாகுது. ஏன்னா அவங்க நான் தான் ஆல்ரெடி நிறையா முறை சொல்லியிருக்கேன், அவங்க 2 பேரும் டிவி வந்து மேக்ஸிமம் பார்ப்பாங்க. ஃபோன் அதிகமாக ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும்தான் ஃபோன் வந்து கொடுப்பேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா டிவி வந்து பார்த்துட்ருப்பாங்க. டிவிலேயே வேணுங்கிற பொம்மை கார்ட்டூன் எது பார்க்கணுமோ அதை வந்து பார்ப்பாங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்காக கொடுக்கணுன்னா கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ வந்து சன்சிக்கு வந்து ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணவெல்லாம் தெரியும், ஆனால் குட்டி பாப்பாவுக்கு தெரியாது. குட்டி பாப்பா இப்போ தான் 1வது முடிச்சு 2வது போகிறா. இப்போ அவளுக்கு ஃபோனில் தான் நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு லாக் வந்து இப்படி தான் எடுக்கணும். லாக் எடுத்துட்டு எமர்ஜென்சினா டக்குன்னு இது இந்த நம்பர் இதுக்குள்ளே இந்த க்ரீன் கலரில் ஃபோன் மாதிரி இருக்குது இல்லையா, இதை அமுத்துனீங்கன்னா தான் ஃபோன் பண்ணுறதுக்கு போகும். இதுக்குள்ளே போயிட்டு அம்மா நம்பர், அப்பா நம்பர், மாமா நம்பர், மெயினாக இந்த 3 நம்பர் உனக்கு மனப்பாடத்தில் இருக்கணும்னு பாப்பாட்ட, குட்டி பாப்பாட்ட இந்த 3 நம்பரும் மனப்பாடமாக சொல்லி கொடுத்தாச்சு. நல்லாவே சொல்கிறா. அதுக்கப்புறம் இந்த 3 நம்பரில் யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து ஃபோன் பண்ணணும் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அப்படின்னு வந்து இப்போ வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இதே போல் தான் சன்சிக்கு வந்து கொடுத்தோம். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது சன்சி ஏதாவது எமர்ஜென்சினா ஃபோன் எடுத்து இப்படி தான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிப்போம். சன்சிக்கானா சொல்லி கொடுக்கும் பொழுதெல்லாம் பட்டன் ஃபோனு, இப்போ தான் டச் ஃபோன் வந்துருச்சு. அதனால் அந்த அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நான் வந்து சொல்லி கொடுப்பேன். நிறைய நம்பரை மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் அவளால் வச்சுக்க முடியாது. அம்மா, அப்பா, மாமா நம்பர், ஒரு 3 பேர்த்தோட நம்பர், அப்பாவோட ஆஃபீஸ் நம்பர், இந்த 3 பேர்த்தோட நம்பர் வந்து ஞாபகம் வச்சுக்கிறான்னு சொல்லி சொல்லி கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஃபோனை அன்லாக் பண்ணி ஃபோனுக்குள்ளே போய் ஃபோன் பண்ணுறா. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப சின்ன குட்டீஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபோன் நம்பர் வந்து இது பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது எப்படி பண்ணணுங்கிறது கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. அவள் வந்து யூடியூப்லாம் போய் பார்த்துருக்கேன், வாட்ஸ்அப்லாம் போய் பார்க்குறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபோன் பண்ணுறதுங்கிறது எப்படின்னே அவளுக்கு வந்து தெரியலை. நான் சொல்லிக் கொடுக்கலாமான்னு நினைக்கும் பொழுது தான் சரி இங்கே பண்ணு அப்படிங்காட்டி எப்படிங்கம்மா பண்ணுறதுன்னு கேட்குறா. அவளுக்கு வந்து தெரியலை. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு தெரியலைங்கிறது எனக்கே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லிக் கொடுத்தேன். இப்போ வந்து பழகிக்கிட்டா. அப்படியே பேசிட்டே நல்லா பிரியாணி அரிசி தான் இன்றைக்கி வந்து போட்டோம். சின்ன சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, பாஸ்மதி ரைஸ் எல்லாம் கிடையாது, பிரியாணி ரைஸ் தான் போட்டோம். அதுலேயுமே ஒரு 10 லெக் பீஸ் வர மாதிரி நிறைய லெக் பீஸாக தான் வேணும் அப்படின்னு கறிக்கடைக்காரங்ககிட்ட சொல்லி ஒரு 10 லெக் பீஸ் கிட்ட வேணும்னு வாங்கியாச்சு. நல்லா சாதம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தம் போட்டுடலாம். இந்த இது செய்யும் பொழுது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நானும் பிள்ளைங்கிட்ட சொன்னேன், இனிமேல் மாதத்தில் ஒரு முறையாவது இப்படியெல்லாம் கறியெல்லாம் சமைச்சு வீட்டில் எல்லாரும் ஜாலியாக ரவுண்டாக உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு. எப்பவுமே இப்படி செய்வோம். வீட்டில் வந்து நார்மலாக எங்களுக்கு ஒரு கிலோ கறி செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது இன்னொரு கிலோ கறியாக வந்து செஞ்சு எல்லாருமே உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த அளவுக்கு பெரிய பாத்திரத்தில் வச்சு சமைச்சு அந்த இதெல்லாம் வந்து பண்ணினது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணணும். சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருந்தது. அவ்வளோதான், எல்லா ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு வாழலையை வச்சு மூடிவிட்டு தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தால் பிரியாணியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும் சாப்பிட்லான்ட்டு மீதி திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து வெளியில் வச்சுட்டோம். ஹாலில் அந்த அளவுக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டேங்குது, அதனால் வெளியே வச்சாச்சு. சரி பிரியாணி எடுக்கலாமா தம் எடுக்கட்டுமான்னு கேட்டேன். எங்கள் பிள்ளைங்கள்லாம் அக்கா ஏதாவது ஒரு ஸ்டைல் பண்ணி எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டைல் பண்ணுறதுக்கு நான் என்ன ரஜினிகாந்தா, வேண்டாட்டி அப்படின்னு சொன்னேன். அக்கா எடுங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாலுங்க. சரி ஓகேன்னு அப்படியே ஒரு குண்டா ஒரு ஸ்டைல் பண்ணிவிட்டு பிரியாணி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பிரியாணியில் நார்மல் பீசஸ் எல்லாம் வரவே கூடாது, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த லெக் பீஸாக பார்த்து எடுத்து போடு கௌரி அப்படின்னு நானே மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே லெக் பீஸ் லெக் பீஸாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அச்சோ டயட் இருக்குமே, காலையில் சைக்கிள் ஓட்டுறோம், அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறோம், இப்போ வேற பிரியாணியை செஞ்சாச்சு, என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி டயட்டை நாம் ஃபாலோ பண்ண வேண்டாம், அதுவும் நம்மளை ஃபாலோ பண்ண வேண்டாம். விட்டுட்டு பிரியாணியை நல்லா ஒரு கட்டு கட்டிடலாம் அப்படின்னு எடுக்கும் பொழுதே மனசில் நினச்சிட்டு தான் எடுத்தேன். என் ஹஸ்பண்ட் என் மைண்ட் வாய்ஸை கண்டுபிடிச்சிட்டாரு. ஏய் இன்னைக்கு டயட் விடலான்னு தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, இன்றைக்கெல்லாம் கண்டுக்காதீங்க, நான் நல்லா சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு. ஓகே நீ என்னமோ பண்ணுன்ட்டாங்க. நல்லா ஒரு செம்ம புடி பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னா எங்கள் பிள்ளைங்களே மேக்ஸிமம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கொடுக்கறதுலேருந்து, பாத்திரமெல்லாம் கழுவி கொடுத்து கை கொண்டாந்து சமையல் செய்கிறது கொடுக்கறதுலேருந்து, அப்புறம் வாழெல்லாம் கட் பண்ணிட்டு வந்து போட்டு பரிமாறி எல்லா ஹெல்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களே வந்து செஞ்சிருவாங்க. நாம் ஜஸ்ட்டு சமைச்சோம்னா போதும். சரி எல்லோரும் ஒன்னேவே உட்காந்துக்கலான்ட்டு அப்படியே வெளியே வந்தாலும் காற்று அடிக்கவே மாட்டேங்குது. ஃபேன் கடியிலேயே உட்காந்துக்கிட்டோம். சிக்கன் கிரேவி, லெக் பீஸோட பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, தயிர் பச்சடி, முட்டை, அதுக்கப்புறம் பச்சை புளி ரசம் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு பச்சை புளி ரசமும் வந்து வச்சாச்சு. இன்றைக்கி ஐட்டம்ஸ் வந்து இவ்வளோ தான். அம்மா வீட்டையும் வந்து வர சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாம் ஓட்டு போட்டுட்டு கொஞ்சம் சலுப்பாக வெயிலாகவும் இருக்குது இல்லைங்களா, அதனால் வெயிலாக இருக்குது, அதுக்கு சாயந்தரமாட்டம் வர்றேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பாவும் வரப்போகிறது கிடையாது. அப்பா வந்து நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. மணியும் அம்மாவும் மட்டும்தான். சரி மணியை மட்டும் வர சொன்னேன். அம்மாவும் சலுப்பாக இருக்குதுங்கிறாங்களே, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் அம்மாவுக்கும், அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க, நீ வாடா, நீ வந்து சாப்பிட்டு அப்புறம் நீ கறி ரம்யா வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் கொண்டுட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா வெய்யத்தால் சாயந்தரமாட்டம் வரேன்னு சொல்லிட்டான். இப்போ நாங்கள் எங்கள் பிள்ளைங்க நாங்கள் மட்டும் உட்காந்து சாப்பிட போகிறோம். நல்லா ஒரு டேஸ்டியான பிரியாணி. Nila Kutty Channel, Nila Kutty ப்ராடக்ட்ஸோட ஃபேமிலியாக உட்காந்து, இல்லை இப்போ இன்னொரு ஐட்டம் வேறு சேர்ந்துருச்சு இல்லைங்க, சன்சிகாவோட சேனல். மொத்தம் 3 ஃபேமிலியாக எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட போகிறோம். இந்த சின்ன வயசுல எல்லாம் கிராமத்தில் கூட்டாஞ்சோறு ஆக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது இந்த சாப்பாடு. ஏனோ தானோன்னெல்லாம் கிடையாதுங்க. சாப்பாடு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பிள்ளைங்களும் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறங்காட்டி ஓட்டு போட்டு வந்துட்டு கொஞ்சம் இருந்த ஆர்டர் வந்து ஒரு 100 ஆர்டர் இருந்திருக்கும். எக்ஸ்ட்ரா முன்னாடியே பேக் பண்ணி வச்சுட்டோம். ஃப்ரம் டு அந்த ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டி எடுத்து வச்சுட்டோம், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த வேலையும் இல்லை. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு எல்லாரும் ரிலாக்ஸ்டாக உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கா இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பெரிய பாத்திரத்தை இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் பிள்ளைங்களுக்கும் டிஃபன் பாக்ஸில் போட்டு அம்மா வீட்டுக்கும் எல்லாம் போட்டு வச்சுட்டு எங்களுக்கும் நைட்டுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்களே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒட்டுக்கா பாத்திரமும் கழுவி எல்லா வேலைகளும் செஞ்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. மணியும் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து சாப்பிட்டு அம்மா வீட்டுக்கும் ரம்யா வீட்டுக்கும் கொண்டுட்டு அவனும் வந்து கிளம்பிட்டான். இந்த 2 நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. சைக்கிள் வந்துச்சு, அதனால் பாப்பா 2 பேர்த்துக்கும் செம்ம ஜாலி. எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு நாளைக்கு வேலையிலிருந்து லீவும் கிடச்சிருச்சு, அதனாலையும் செம்ம ஜாலி. லீவு கிடச்சது இல்லாமல் நல்லா ஒரு செம்ம டேஸ்டியான ஒரு சாப்பாடும் சாப்பிட்டோம்.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.